சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். போருக்கு பயந்து பலஸ்தீன மக்கள் காசா எகிப்து எல்லையான ரஃபாவில் தஞ்சமடைந்துள்ளனர். இந்நிலையில் இந்த எல்லையின் முழு கட்டுப்பாட்டையும் இஸ்ரேல் ராணுவம் கையில் எடுத்திருக்கிறது. காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல் சமீபத்தில் உச்சத்தை தொட்டிருக்கிறது. ரஃபா பகுதியில் 14 கிலோமீட்டர் நீளத்திற்கு எல்லை விரிவடைந்திருக்கிறது. இது பிலடெல்பி காரிடார் என்று அழைக்கப்படுகிறது. இதனை தாண்டினால் எகிப்து சென்று விடலாம். அங்கு அகதியாக சென்றால் கூட உயிர் பிழைத்திருக்க முடியும். எனவே பலஸ்தீனியர்கள் எகிப்து நோக்கி செல்ல முயன்று வருகின்றனர். இப்படி இருக்கையில் இஸ்ரேல் ராணுவம் தனது முழு பலத்தையும் பயன்படுத்தி எல்லையை தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளது. இதனால் நிவாரணப் பொருட்களும் காசாவிற்குள் வருவதில் சிக்கல் ஏற்படும். ஒருபுறம் இப்படி இருக்கையில் மறுபுறம் இஸ்ரேல் தனது போரை நீடிப்பதாக அறிவித்திருக்கிறது. இது குறித்து பேசிய இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் டி சச்சி ஹனேஜிபி, நாங்கள் இப்போது 2024ஆம் ஆண்டின் 5வது மாதத்தில் இருக்கிறோம். ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிய ஜிஹாத்தின் இராணுவத்தையும் அரசாங்கத்தையும் அழிக்க எங்களுக்கு இன்னும் 7 மாத கால அவகாசம் தேவைப்படும் என்று கூறியுள்ளார். இதேவேளை 14 கிலோமீட்டர் தூரம் கொண்ட பிலடெல்பி கோரிடார் என்று அழைக்கப்படும் இந்த பகுதி ஹமாஸ் படைகளுக்கு சுவாச பாதையாக இருப்பதாக இஸ்ரேலிய ராணுவ தலைமை செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி தொலைக்காட்சியில் விவரித்துள்ளார். மேலும் இந்த பாதை வழியாகவே ஹமாஸ் அமைப்பினர் ஆயுத கடத்தல் போன்றவற்றில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மறுபுறம் இஸ்ரேலின் நட்பு நாடான அமெரிக்காவே ரஃபா தாக்குதல் குறித்து கண்டனம் தெரிவித்திருக்கிறது. ஐநா கூட இஸ்ரேலின் தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. இருப்பினும் போர் நீடிக்கும் என இஸ்ரேல் தெரிவித்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உலகமே இந்த போருக்கு எதிராக குரல் கொடுத்து வரும் நிலையில் இஸ்ரேலின் இந்த அறிவிப்பு பெரும் விவாதங்களை கிளப்பியுள்ளது. மறுபுறம் இந்த போரை எதிர்த்தும் போரில் இஸ்ரேலிற்கு ஆதரவான அமெரிக்காவின் நிலைப்பாட்டை எதிர்த்தும் அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் போராட்டங்கள் சூடுபிடித்துள்ளன. அமெரிக்காவில் மட்டும் 50க்கும் அதிகமான பல்கலைக்கழகங்களில் மாணவர்கள் இந்த போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். போராடும் மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்களை அந்நாட்டு காவல்துறை கைது செய்து வருகிறது. தற்போது வரை 900க்கும் அதிகமானோர் கைதாகியுள்ளனர். இந்த மாணவர் போராட்டம் லண்டன், பாரிஸ் என ஐரோப்பிய நாடுகளுக்கும் பரவ தொடங்கியுள்ளது. சூழல் இப்படி இருக்கையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் போர் குற்றத்திற்காக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு விரைவில் கைது செய்யப்படுவார் என்று தகவல் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் ஐநா அமைப்பை கடுமையாக விமர்சித்துள்ளார் துருக்கி நாட்டின் அதிபர் எர்டோகன். ஐநாவின் ஆன்மா காசாவில் மாண்டு விட்டது, தனது சொந்த ஊழியர்களை கூட அதனால் பாதுகாக்க முடியவில்லை, இன்னும் என்ன நடக்க வேண்டும் என காத்து கொண்டுள்ளீர்கள். இஸ்லாமிய உலகத்துக்கும் நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். பொதுவான முடிவை எடுக்க ஏன் தாமதம்? இஸ்ரேல் காசாவுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் அச்சுறுத்தலாக விளங்குகிறது என அவர் பேசியுள்ளார். இதேவேளை ரஃபாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் குறித்து பல்வேறு உலக நாடுகள் கண்டித்து வரும் நிலையில் இஸ்ரேல் தெற்கு ரஃபாவில் முழு அளவிலான படையெடுப்பை துவங்கியதாக அமெரிக்கா நம்பவில்லை என வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் படைகள் ரஃபா நகரின் மைய பகுதியை அடைந்து எகிப்து எல்லைக்கு அருகே உள்ள ஒரு முக்கிய மலையை கைப்பற்றிவிட்டதாக செய்திகள் வெளியான சில மணி நேரங்களுக்கு பிறகு ஜான் கிர்பி இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் லட்சக்கணக்கான மக்கள் இன்னமும் தஞ்சமடைந்துள்ளதாக நம்பப்படும் ரஃபாவின் முகாம்களுக்குள் இஸ்ரேல் நுழைந்தால் அந்நாட்டுக்கான ஆயுத விநியோகம் மட்டுப்படுத்தப்படும் என்று தெரிவித்திருந்தார். இந்நிலையில் வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பியிடம் இஸ்ரேலின் தாக்குதல் குறித்தும் அதில் பெண்கள், குழந்தைகள் பலியானது குறித்தும் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அவர் தாக்குதலுக்கு பிந்தைய புகைப்படங்கள் இதயத்தை நொறுக்குவதாகவும் பயங்கரமாக இருப்பதாகவும் விவரித்தார். இந்த மோதலின் காரணமாக அப்பாவிகள் யாரும் உயிரிழக்க கூடாது என்றும் தனது பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜோ பைடனால் நிர்ணயிக்கப்பட்ட வரம்புகளை இந்த தாக்குதல் மீறியுள்ளதாக வெள்ளை மாளிகை செய்தியாளரிடம் கேள்வி எழுப்பப்பட்ட போது கொள்கை மாற்றங்கள் தொடர்பாக பேசுவதற்கு எதுவும் இல்லை, ரஃபாவில் எந்தவொரு பெரிய அளவிலான தரைவழி நடவடிக்கையை மேற்கொள்வதையும் அமெரிக்கா ஆதரிக்காது, இஸ்ரேல் அப்படியொரு நடவடிக்கையை எடுத்தால் ஆதரவளிப்பதில் நாங்கள் வேறு விதமான முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும் என அதிபர் சொல்லியிருக்கிறார். இப்போதைக்கு நாங்கள் அப்படி எந்த ஒரு நடவடிக்கையும் பார்க்கவில்லை. ரஃபாவில் இஸ்ரேல் பெரிய அளவில் படைகளுடன் செல்வதையோ படைகள் ஒருங்கிணைந்த தரைவழி தாக்குதல் நடத்துவதையோ நாங்கள் பார்க்கவில்லை என்றார். இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு சர்வதேச அளவில் எதிர்ப்பு எழுந்துள்ளது. தாக்குதலை கண்டித்து ஸ்பெயின், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளில் பலஸ்தீன ஆதரவாளர்கள் பேரணி மேற்கொண்டனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான மோதலில் மத்தியஸ்தர்களாக செயல்பட்டு வரும் எகிப்து, கத்தார் ஆகிய நாடுகள் மற்றும் ஜோர்டான், குவைத், சவுதி அரேபியா, துருக்கி ஆகிய பிராந்திய நாடுகள் இந்த தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. காசாவை வாழ்வதற்கு தகுதியற்றதாக மாற்றும் திட்டமிட்ட கொள்கையின் ஒரு பகுதிதான் இந்த தாக்குதல் என எகிப்து கூறியுள்ளது. இந்த நடவடிக்கை சர்வதேச சட்டத்தை மீறும் செயல் என்றும் தற்போதைய மத்தியஸ்த நடவடிக்கைகளை இது சிக்கலாக்கும் என்றும் கத்தார் தெரிவித்துள்ளது. தொடர்ச்சியாக போர் குற்றங்களில் இஸ்ரேல் ஈடுபட்டு வருவதாக ஜோர்டான் குற்றம் சாட்டியுள்ளது. இஸ்ரேல் தொடர் படுகொலைகளில் ஈடுபடுவதாக சவுதி அரேபியா குற்றம் சாட்டியுள்ளது. துருக்கி அதிபர் எர்டோகன் இந்த காட்டு மிராண்டித்தனமான தாக்குதல் மற்றும் கொலைகளுக்கு பொறுப்பானவர்களை பொறுப்பு கூறச் செய்வோம் என உறுதி பூண்டுள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.